வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதாவது சின்ன வீடு கிடையாது, ஒரு பெரிய மாளிகை அளவில் கட்டப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு. யாரெல்லாம் இது போல வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு வீடு சுற்றி அப்படியே கார்டன் தோட்டங்கள் எல்லாம் வச்சு அப்படியே நம்ம வந்து ஒரு எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமைதியான ஒரு ஏரியாவில் இது போல் ஒரு பெரிய அளவிலான ஒரு வீட்டை வந்து வாங்கி நம்ம வந்து இங்கே வந்து குடியேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். இந்த வீடு வந்து சரியாக எந்த இடத்துல அமைந்துள்ளது, இதனுடைய விலை என்ன என்பது பற்றிய தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டுள்ள இந்த வீடு வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம திருச்சி மண்ணச்சநல்லூர்ல இருந்து துறையூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல திருவெள்ளறை என்ற பகுதியில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது திருவெள்ளறை என்ற ஊர் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஊர். இந்த திருவெள்ளறை நாள் ரோட்ல இருந்து நம்ம வந்து ஒரு பக்கம் போனோம் அப்படின்னா நேராக போனோம்னா துறையூர், அதே நம்ம வந்து ரைட்டு திரும்பணும், திருச்சியிலேருந்து நம்ம துறையூர் பக்கம் போகும்போது ரைட்டு திரும்பணும் அப்படின்னா இது வந்து ஓமாந்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோடு. இந்த ஓமாந்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல தாங்க அந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. திருச்சி துறையூர் பைபாஸ்ல மண்ணச்சநல்லூர் அடுத்த திருவெள்ளறை என்ற பகுதியில தான் அந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய வீடு. இந்த வீடு வந்து புது வீடு தான், ஆனால் ஃபுல்லாக இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. நம்ம வந்து இந்த வீட்டை பார்க்கும்போதே தெரியும் இது வந்து ஃபுல்லாக இன்னும் ஃபினிஷிங் ஆகலை அப்படின்னு. ஒரு 75% வேலைகள் வந்து முடிவடைந்து விட்டது. இந்த உள்புற அமைப்புகள்லையும் வந்து பார்த்தோம்னா நிறைய வேலைகள் வந்து அதிகபட்சம் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் அந்த கம்ப்ளீட் ஆகுவதற்கான மெட்டீரியல் எல்லாமே அதிகபட்சமான மெட்டீரியல் வந்து இருக்குது. ஆனால் வேலை வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணலை. ஒரு சின்ன ஃபைனான்ஸ் பிரச்சனைனால பாதியிலேயே அந்த வீடு வந்து அன்னைக்கு நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை சரியானதுக்கப்புறம் கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னு அப்படியே அவங்க வந்து எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி அடுத்தடுத்த தொழில் நஷ்டங்கள்னால அவங்களால இந்த வீட்டை வந்து முழுமையாக பூர்த்தி செய்ய முடியவில்லை. இந்த வீட்டை கட்டியவர் வந்து ஒரு இஸ்லாமியருங்க. அவரோட டேஸ்ட்டுக்காக அந்த வீட்டை வந்து அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு பகுதியும் வந்து வடிவமைச்சு இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காரு. ஆனால் சாஸ்திரப்படி இருக்குதா அப்படிங்கிறது நம்ம வந்து நேரில் பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாஸ்திரத்தை வந்து நம்ம எதிர்பார்ப்போம். அதனால இது போல் நீங்கள் வந்து பெரிய அளவில் ஒரு வீட்டை வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா வீட்டை வந்து முதல்ல பாருங்க, வாஸ்து சாஸ்திரப்படி இந்த வீடு அமைஞ்சிருக்கா, நம்மளோட சாஸ்திரப்படி நம்ம இந்த வீடு வந்து அமைப்பு இன்னும் எதுவும் ஆல்ட்ரு பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு தேவையான அளவில் அதை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். முதல்ல இதுபோல் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து ஒரு வீடு வாங்க விரும்புகிறோம், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு அமைதியான பகுதியில் ஒரு வீடு வாங்கி நம்ம வந்து குடியேற விரும்புகிறோம் அப்படிங்கும்போது இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். இதுபோல பெரிய அளவில் இந்த வீடு கட்டுவதற்காக அவங்க வாங்கிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8000 சதுர அடி. அந்த 8000 சதுர அடியை வந்து ரெண்டா பிரித்து 4000 சதுர அடியில வந்து வீடு கட்டி மிச்சம் 4000 சதுர அடியை வந்து கார்டன் மாதிரி ரெடி பண்றதுக்கும் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுல இந்த வீடு எத்தனை சதுரத்துல வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கீழ்த்தளம் மற்றும் முதல் தளம் என இரண்டு தளங்களாக அந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. கீழ்த்தளத்துல வந்து பார்த்தோம்னா 27 சதுரம் வந்து வீடு இருக்கு. அதே போல அதே அளவுக்கு மேலையும் வந்து 27 சதுரம். இப்போ கீழே 27, மேலே 27, அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு வாட்டர் டேங்கோட அப்படி ஒரு சின்னதாக வந்து மேலே அமைச்சிருக்காங்க. ஸோ உள்ள எத்தனை அறைகள் இருக்கு, அதோட அந்த கீழே இருந்த தரைத்தளம்லாம் அந்த டைல்ஸ் எல்லாம் எப்படி போட்டிருக்கிறாங்க, அதோட வடிவங்கள்லாம் எப்படி ஒவ்வொரு ரூம் வந்து எப்படி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அது அவுட்டரில் என்னென்ன மாதிரியான வேலைகள் வந்து அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதுவரையில் நம்ம வெளிப்புற தோற்றங்கள் எப்படி இருக்குது, வெளியில் என்னென்ன மாதிரியான டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இந்த வீட்டுக்கு வந்து 3 பக்கமும் வந்து உள்ளே போகலாம். அதாவது கிழக்கு, வடக்கு, மேற்கு என 3 திசைகள்லையுமே வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த வீட்டுக்கு உள்ள வரக்கூடிய வகையில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வடக்கு திசையிலிருந்து உள்ளே போக போகிறோம். வடக்கு திசை மெயின் டோர்லேருந்து நம்ம உள்ளே போகும்போது ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு என்ட்ரன்ஸ் ஹால் ஒன்று 15க்கு 12 சைஸில் ஒரு என்ட்ரன்ஸ் ஹால் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து மெயின் ஹால் வரும். அந்த மெயின் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23க்கு 12 சைஸில் அந்த மெயின் ஹால் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ரைட் சைடில் வந்து 2 ரூமும், லெஃப்ட் சைடில் ஒரு ரூமும். இந்த கீழ்த்தளத்தில் வந்து மெயின் ரூமாக வந்து 3 ரூம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். இந்த 3 ரூமுக்குள்ளேயே ஒரு ரூமில் வந்து ஒரு ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமும், இன்னொரு ரூம் அந்த செகண்ட் தெரிகிற ரூமில் வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரேயர் ரூமும், உள்ள ஒரு ரூம். ஏன்னா மொத்தத்துக்கு கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 ரூம் ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த கீழ்த்தளத்தில் மட்டும். இப்போ நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சன் அமைந்துள்ள அந்த பகுதியை பார்க்க போகிறோம். அந்த கிச்சனுக்கு பக்கத்திலே பாருங்க, ரைட் சைடில் மேலே செல்வதற்கான அந்த படிக்கட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். பாதி வேலைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த சைடில் வந்து பார்த்தோன்னா அந்த ஹேண்டில் வைக்க வேண்டியது, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கைப்பிடியெல்லாம் அமைப்பாங்கல்ல, அது மட்டும் அமைக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. அது மாதிரி கிச்சன்லையும் இன்னும் நிறைய வேலைகள் வந்து பாக்கி இருக்குது.
இந்த வீடு வந்து ஒரு இஸ்லாமியரால் வடிவமைக்கப்பட்டது. இந்த வீடு அவர் கட்டும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளால, அதாவது அவரோட தொழில் பிரச்சனைகளால அடுத்தடுத்த நஷ்டங்கள் வந்ததுனால அவரால் முழுமையாக இந்த வீட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலை. அதனால இப்போ அவங்க ஃபேமிலியில வந்து இந்த வீட்டை வந்து சேல் பண்ண விரும்புறாங்க. இது போல ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து வீட்டை வாங்க விரும்புகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டில் ஒவ்வொரு நிலை மற்றும் ஜன்னல் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எல்லா கதவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் வந்து போட்டிருப்பாங்க. அது மாதிரி உயரம் இருக்குது பாருங்க, குறைஞ்சது 7 அடிக்கு மேலே இருக்கும் உயரம். அந்த அளவுக்கு எல்லா நிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உயரமான நிலையாக வந்து அமைக்கப்பட்டிருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேலே போகிற படிக்கட்டு எல்லாமே உள்ளே தான் அமைச்சிருப்பாங்க. அந்த படிக்கட்டுக்கு டைல்ஸ் ஓட்டுற வேலை வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இந்த கால்வாசி மட்டும் இன்னும் பாக்கி இருக்கு. இங்கிருந்து ஃபுல்லாகவே அந்த தரைத்தளம், அந்த ஹால்குள்ள ஹாலு, அந்த ரூமு இதெல்லாமே வந்து இன்னும் டைல்ஸ் போடலை. மேலே வந்து பார்த்தோன்னா குறைஞ்சது 4 ரூம் இருக்குது. அது இந்த 4 ரூமில் 2 ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமு, 2 ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்காது. அதில் மேல் தளத்தில் இப்போ வந்து கரெக்டாக நம்ம அந்த ஹால் உள்ளே போக போகிறோம். அந்த ஹால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 27க்கு 18ங்கிற சைஸில் வந்து அந்த ஹால் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வரிசை அப்படியே வந்து ரூம் இருக்கும். திருச்சி துறையூர் பைபாஸில் திருவெள்ளறை பக்கத்தில் சிறுப்பத்தூர் என்ற கிராமத்தில் காமாட்சி நகர் என்ற லேஅவுட்ல தான் இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க இல்லை இந்த வீடு சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsApp வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது இந்த இடம் வந்து மொத்தம் 8000 சதுரடி ப்ளஸ் இந்த வீடு வந்து கீழ் தளத்தில் 27 சதுரம், மேல் தளத்தில் 27 சதுரம் என இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. அப்படியே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 85 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு கிடையாது. நம்ம வந்து இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு இந்த பகுதி, இந்த வீடு எல்லாமே நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வந்து இந்த வீட்டை வாங்கலாம், இந்த பகுதி வந்து நமக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.